Hi friends, Coimbatore style Chintamani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான முக்கியமான பொருளும் சின்ன வெங்காயம், வரமிளகா தாங்க. இதை வச்சே இந்த டிஷ்ஷை செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. சிந்தாமணிக்குன்னு கேட்டால் பொடி பொடியாக வெட்டி கொடுப்பாங்க. ஒரு முப்பது வரமிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. கூடவே ஒரு நானூறு கிராம் சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா ஃப்ளேவர் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காதுன்னா நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாயை போட்டுக்கலாங்க. வரமிளகா கொஞ்சம் செவந்து வரட்டும். பாருங்கள், அந்த எண்ணெய் கலர் மாறுற அளவுக்கு. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, நெடி ஏறும். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வணக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வரணுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வணங்கி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனில் வணங்கி வரணுங்க. இதை வணக்கிறதுல தாங்க நம்ம இந்த கறியோட டேஸ்ட்டே இருக்குது. நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஒரு கிலோ சிக்கனை அதுக்குள்ளே சேர்த்துட்டேங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்கன்னா போன்லெஸ்ஸாக வாங்கி செஞ்சுக்கோங்க. நான் வீக்லி ஒன் டைம்ஸ் வச்சு கண்டிப்பாக செஞ்சுருவேங்க. அதனால் எலும்போடு சேர்த்து வாங்கியிருக்கேன். இப்போ கறிக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், சிக்கன்லேயே நிறைய தண்ணி இருக்கும். நல்லா உப்பெல்லாம் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு பரட்டி விட்டு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் கழிச்சா இதுலேயே எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இதுவே சிக்கன் வேகிறதுக்கு போதுமான தண்ணியாக இருக்குங்க. அப்படியே இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து கிண்டி விட்டு கறியை கொத்தி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கலர் ஃப்ளேவராக வரும். அந்த மிளகா காரெல்லாம் அந்த சிக்கனில் இறங்குங்க. மறுபடியும் பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து முக்கால்வாசி தண்ணி வற்றிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொத்தி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர் மாதிரி வந்திருக்கு. நம்ம மசாலா எதுவுமே சேர்த்தலைங்க. வெறும் வெங்காயம் மிளகாலேயே இவ்வளோ கலர் வந்திருக்கு. சிந்தாமணி ரெடி ஆயிடுச்சுங்க. வெள்ளை சாதத்தோடு போட்டு புரட்டி சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.